Welcome friends, Vinayagar Chaturthi special ரெசிபீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Kara appam. எவ்வளோ சுலபமாக இனிப்பு அப்பம் கோதுமை மாவில் செய்வோமோ அதே மாதிரி தான் இதுவும். இதுக்கு அரிசியை சேர்த்து ஊற வச்சு செய்ய போகிறோம். இதுக்கான மெஷர்மெண்ட் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எவ்வளோ சாஃப்டாக பந்து பந்தாக இருக்குன்றதை பாருங்கள். 1 கப் அளவுக்கு பச்சரிசி, 1/2 கப் அளவுக்கு துவரம்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு உருட்டு உளுந்து, இது எல்லாமே ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு 4-5 சில்லு தேங்காய், 3 வரமிளகாயோடு சேர்த்து ஊற வச்சதையும் அரைச்சி வச்சாச்சு. இந்த தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இதை வந்து மாவு அப்படியே இருக்கட்டும். ரொம்ப நேரம் வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் குடிச்சிடும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம்னா ஓகே. உங்களுக்கு பந்து பந்தாக வர்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் மட்டும்தான் சாஃப்டாக இருக்கும். இப்போது மிதமான சூட்டில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அதே சூட்லேயே எப்படி நம்ம இனிப்பு அப்பத்துக்கு மாவு சேர்ப்போமோ அதே மாதிரி இந்த மாவை எடுத்து ஒவ்வொன்றா தான் நம்ம வார்த்து எடுக்க போகிறோம். எவ்வளோ சூப்பராக மேலே எண்ணெய் சேர்த்த உடனே பந்து மாதிரி வருது அப்படின்றத பாருங்கள். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமுமே வந்து வெந்ததுக்கப்புறமா எடுத்து அப்படியே வச்சிடலாம். எண்ணெயும் குடிக்காது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இனிப்புகளோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் இனிப்பு அப்பம், இனிப்பு கொழுக்கட்டை எல்லாமே வர இருக்குது. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கிட்டிங்கன்னா புது வீடியோஸ் வந்த உடனே உங்களுக்கு தெரிய வரும். அடுத்ததில் பார்க்கலாம். Thank you.